Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. மகளிர் உரிமைத்தொகை சம்மந்தமான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாளை முதல் மீண்டும் மகளிர் உரிமைத்தொகை பெற விண்ணப்பிக்கலாம். இந்த ஆவணங்களை மறக்காதீங்க. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்குடன் நடைபெற்று வருகிறது. ஸோ அதில் நிறைய பேர் கிட்டத்தட்ட கடந்த 2 வருஷமாக மகளிர் உரிமைத்தொகை வாங்கிட்டு இருப்பீங்க. இன்னும் ஏகப்பட்ட பேருக்கு இந்த மகளிர் உரிமைத்தொகை கிடைக்காம இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே நாளை முதல் நீங்கள் மகளிர் உரிமைத்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். அது என்ன ஏது அப்படிங்கிறதையும் முழுசாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மகளிர் உரிமை தொகைக்கு கீழே மாதம் ரூ. 1000 நிதியுதவி வழங்கப்பட்டுட்டு வருது. இத்திட்டம் ஜூன் 4ஆம் தேதி முதல் புதிய பயனாளிகளுக்காக மீண்டும் விண்ணப்பிக்க ஏதுவாக விரிவாக்கம் செய்யப்படுகிறது என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதாவது ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் யார் யார் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஒரு நிலைமையில புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்காக நாளை ஜூன் 4ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் 9000 சிறப்பு முகாம்கள் நடைபெறும் நிலையில் 29ஆம் தேதி முதல் விண்ணப்பம் வழங்கப்படுகின்றன. இதனால் தற்போது மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பதை தெரிவிக்கலாம். அதாவது மெயினாக என்ன அப்படின்னா ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து 9000 இடங்கள்ல சிறப்பு முகாம் வந்து நடக்குது. இது எதுக்காக மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை யார் யாருக்கு கிடைக்காம இருக்கோ அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு முழுமைக்கும் கடந்த 29ஆம் தேதியிலிருந்தே இந்த முகாம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏகப்பட்ட இடத்துல முகாம்கள் போடுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுச்சு. நிறைய இடத்துல விண்ணப்பங்கள் கொடுத்தாங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா முகாம் போடுறதுக்கான ஏற்பாடுகள் மட்டும்தான் நடந்துச்சு. ஆனால் விண்ணப்பம் கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி கொடுக்காத எல்லா இடங்கள்லுமே ஜூன் 4ஆம் தேதி ஃபார்மும் வாங்கி நீங்கள் அங்கேயே அப்ளை பண்ணி உங்களுக்கான மகளிர் உரிமை தொகையை கம்ப்ளீட் பண்ணலாம். அதன் அடிப்படையில் ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள், இதுவரை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காதவர்கள், இவர்கள் இருவரும் மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு பெறுகின்றனர். இதற்காக மாநிலம் முழுவதும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். அதாவது இது வரைக்கும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்காம யார் யார் இருக்கீங்களோ, இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்களும் மறுபடியும் விண்ணப்பிக்கலாம். புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா அவங்களும் அப்ளை பண்ணலாம். புதுசாக ரேஷன் கார்டு வந்திருக்கும், புதுசாக மேரேஜ் பண்ணியிருப்பீங்க, இவங்க எல்லாருமே இந்த மகளிர் உரிமை தொகைக்கு இந்த 4ஆம் தேதி நடக்கக்கூடிய முகாமில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இதில் அடுத்து நம்ம மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணணும் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான முக்கியமான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரேஷன் கார்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அந்த ரேஷன் கார்டை டிபெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். அடுத்து வங்கி கணக்கு பாஸ்புக் வந்து கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும். அந்த அக்கௌண்ட் நம்பரில் தான் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து மாதம் மாதம் கிரெடிட் ஆகும். ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி கொடுக்கணும். அதுபோக வாக்காளர் அடையாள அட்டை அது வந்து கொடுக்கணும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு பதிவு அடையாள அட்டை இது வந்து ஃபஸ்ட்டு கேட்கல, ஆனால் இப்போ வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த 100 டேஸ் ஒர்க்குக்கு யாராவது போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஊரக வேலைவாய்ப்புக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த அட்டையும் கொண்டு போயிருங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கம்பல்சரி நீங்கள் வந்து கொடுக்கணும். அனைத்து ஆவணங்களும் முறையாக தயாராக இருக்க வேண்டும். முகாம்களில் வரிசை தவிர ஆவணங்கள் சரிவர இல்லையெனில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும்.
நிராகரிக்கப்படும். எளிதாக பயனடைய முன்னேற்பாடு செய்தல் அவசியம். இந்த முக்கிய தகவலை உங்கள் சுற்றத்திற்கு பகிருங்கள். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நிதியுதவியை பெற்று பயன்பெறலாம். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மெயினாக கொண்டு போய்க்கோங்க. ரேஷன் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, உங்களோட ஃபோன் நம்பர் மெயின், எந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்க அதுக்கு தான் ஓடிபி எல்லாமே வரும். ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை, 100 டேஸ்க்கு ஒர்க் போகிறீங்க அப்படின்னா அந்த அடையாள அட்டை, அது போக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே கொண்டு போய்க்கோங்க. மெயின் வந்து ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களோட ஃபோன் நம்பர், அதுக்கு தான் ஓடிபி மெசேஜ் எல்லாமே வரும். அது போக பேங்க் பாஸ்புக்கு, இது எல்லாமே கொண்டு போய்க்கோங்க. சில சமயத்தில் கேஸ் புக் டீட்டெயில்ஸும் கேட்பாங்க. இது எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரெக்டாக இந்த முகாமில் கலந்துக்கிட்டு உங்களுக்கான மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணி அடுத்த 2 மாதங்களில் மாதம் மாதம் 1000 ரூபாய் வர மாதிரி நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். ஸோ இது எல்லாமே ஒரு சில எலிஜிபிலிட்டி இருக்குது. அது எல்லாமே நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கோம். அதாவது என்ன அப்படின்னா, நன்சை புன்சை நிலம் 5 ஏக்கருக்கு மேலே 10 ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது. வீட்டில் 4 சக்கர வாகனம், கார் எல்லாமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி குடும்பத்தோட ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வருமானத்தில் ரொம்பவே சிரமப்படுறீங்க, வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இதில் அப்ளை பண்ணுங்கள். யார் யாருக்கு கிடைக்காம இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பற்றியும் அதுலேயும் நீங்கள் பாருங்கள், தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.